வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் Arjun, SEBI registered research analyst. இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஜனவரி செகண்ட் வீக்கு Market எப்படி இருக்க போகுது. லாஸ்ட் வீக் வந்து அஞ்சு நாளுமே வச்சு செஞ்சுட்டாங்க. லாஸ்ட்டு ஃபைவ் செஷன் ஃபால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த லாஸ்ட்டு ஃபோர் மந்த்தில் இல்லாத ஒரு ஃபால் வீக்லி பேசிஸில். அது மட்டும் இல்லாமல் நவம்பர் மிடில் Market வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து இன்ச் பை இன்ச்சா இன்ச் பை இன்ச்சா, அதாவது ஸ்டேர் கேஸில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஒவ்வொரு ஸ்டெப்பாக ஏறி twenty six thousand three hundred seventy three போச்சு. ஆல்மோஸ்ட் ஃபார்ட்டி செஷன் எடுத்துக்கிச்சு இந்த ஏழ்நூறு பாயிண்ட் ஏறுறதுக்கு. ஆனால் இந்த லாஸ்ட் அஞ்சு நாளில் அந்த ஏழ்நூறு பாயிண்ட் வந்து வெர்டிக்கலாக இறங்கிடுச்சு. ஏறும்போது வந்து ஸ்டேர் கேஸில் ஏறிட்டு இறங்கும்போது வந்து லிஃப்டில் இறங்கிடுச்சு. ஸோ Market வந்து இந்த ஒன்றரை மாதம் லோவில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டு மாதம் லோ என்ன, நெக்ஸ்ட்டு ஒரு சப்போர்ட் என்ன இருக்க போகுது, முக்கியமான நியூஸ் என்ன இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் இப்போ நெக்ஸ்ட் வீக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்களா, யூஎஸோடைய பிரசிடெண்ட்டு ட்ரம்ப்புடைய டேரிஃப் வந்து லீகலா இல்லீகலா, அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட்டுடைய ஜட்ஜ்மெண்ட் எப்போ. ஸோ லாட் ஆஃப் நியூஸ் இருக்குது. எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டி கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுவரையும் Arjun Pangu Market யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு விஷயம், இந்த Arjun Pangu Market லேயே வந்து ஃபர்தராக வந்து வீடியோஸ் வந்து நான் வந்து போஸ்ட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? ஏன்னா லாஸ்ட் ஒன் வீக் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. யூடியூப் வந்து ஒரு வார்னிங் கொடுத்துருந்தாங்க. நான் ஒன்றும் பேசலை, ஒரு சின்ன ஒரு வொலாட்டிலிட்டி அப்படிங்கிற ஒரு கண்டென்ட்டை பற்றி பேசினேன். அதுக்காக யூடியூப்லேருந்து ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இனி வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் நம்ம வந்து பேசணும். ஓகே, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ ஜனவரி செகண்ட் வீக் Market எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் வீக் என்னாச்சு, ஃபர்ஸ்ட் வீக் வந்து பாசிட்டிவ் நியூஸ் என்ன, நெகட்டிவ் நியூஸ் என்ன, ஸோ இதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். லாஸ்ட் வீக்கை பொறுத்த வரையும் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பாசிட்டிவாக ஆரம்பிக்கலாம். பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கவர்மெண்ட்டுடைய ஃபோர்காஸ்ட் கொடுத்துருந்தாங்க. அதாவது ஜிடிபியோடைய ஃபோர்காஸ்ட் கொடுத்துருந்தாங்க. லாஸ்ட் இயர் அவங்களுடைய ஃபோர்காஸ்ட் வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட். இப்போ வந்து ரியல் ஜிடிபி வந்து செவன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு ஃபோர்காஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. ஸோ போன வருஷத்துக்கு பார்க்கும்போது நியர்லி ஒன் பர்சன்ட் அதிகமாக எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கிறாங்க. இப்போ ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய போலே வந்து இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வந்துருச்சு. கவர்மெண்ட்டோடைய ஃபோர்காஸ்ட் வந்து seven point four percent. So almost inline with expectation forecast தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதை பற்றி நம்ம வந்து ஒரி பண்ணிக்க தேவையில்லை. இது வந்து ஒரு பாசிட்டிவ் தாட் தான். ஓகேங்களா? ரெண்டாவதாக இருக்கிற பாசிட்டிவ் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் கிட்டத்தட்ட பதினேழாயிரத்தி ஐநூறு கோடி வந்து லாஸ்ட் வீக் வாங்கிக்கிறாங்க. லாஸ்ட் வீக் மட்டும் இல்லை, அவங்க நாலு அஞ்சு வருஷமாகவே வந்து கண்டினியூவாக பையிங்கில் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அவங்க தான் நம்ம Market டை தூக்கி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இது ரெண்டு தான் பாசிட்டிவ் நியூஸ். மற்ற பாசிட்டிவ் நியூஸ்லாம் கேட்டிங்கன்னா கிடைக்காது. நெகட்டிவ் நியூஸுக்கு வந்துடலாம். நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப் வந்து என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, மோடி வந்து என்னுடைய சிறந்த நண்பர் அப்படின்னு சொல்லிவிட்டு, இவர் எப்பப்பெல்லாம் வந்து இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடி எனக்கு பெஸ்ட் ஃப்ரெண்ட்னு சொல்கிறாரோ அப்போல்லாம் ஒரு ரிவீட் வைக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ அப்படி தான் வச்சிருக்கிறாரு. இந்தியன் பிரைம் மினிஸ்டர் மோடி என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு, ஆனால் நான் வந்து வேதனையில் இருக்கிறேங்கிறது அவருக்கு தெரியும், இருந்தாலும் அவர் வந்து சைலண்டாக இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான சம் எமோஷனலான வேர்ட்லாம் யூஸ் பண்ணியிருந்தாரு last week, nearly Tuesday or Monday I think. அதுக்கப்புறமா வந்து என்னாச்சு, ரஷ்யாவிலேருந்து ஆயில் வாங்குற ரஷ்யாவுக்கு வந்து Money சப்ளை பண்ணுற கண்ட்ரிங்களுக்கு எல்லாத்துக்குமே நாங்கள் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் வந்து ஃபிக்ஸ் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். இந்த ரிப்போர்ட் வந்து நெக்ஸ்ட் வீக்கு நாங்கள், அதாவது கம்மிங் வீக்கு சென்ட் சபையில் வந்து நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸ் வந்துச்சு. ஸோ இந்த நியூஸு தான் நம்ம Market டை அப்படி வெர்டிக்கலாக இறங்குறதுக்கு உண்டான ஒரு நியூஸாக இருந்துச்சு. ஓகேங்களா? அதாவது அவங்க மறைமுகமாக சொல்லியிருக்கிறாங்க, சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து கம்மிங் வீக்கில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம், அவங்க வந்து பாஸ் பண்ணுவாங்க அப்படின்ட்டு ஒரு ஹோப்பில் இருக்கிறாங்க யூஎஸ் கவர்மெண்ட்டு. இது வந்து second negative news. Third negative news என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, லுட்னிக்கோடைய கமெண்ட். இந்த லுட்னிக் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா யூஎஸ் காமர்ஸ் செக்ரட்டரி. ஓகேங்களா? நம்ம ஊரில் வந்து காமர்ஸ் மினிஸ்டர் வந்து பியூஷ் கோயல், காமர்ஸ் செக்ரட்டரி யாருன்னு தெரியல, பட் யூஎஸ்ல வந்து காமர்ஸ் செக்ரட்டரி வந்து லுட்னிக். இவர் வந்து என்ன ஒரு கமாண்ட் கொடுத்துருக்கிறாரு அப்படின்னா, ஆக்சுவலாக வந்து இவர் தான் ஒவ்வொரு நாட்டுக்கும் அவங்களுடைய ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் பண்ணுறது. இந்த ட்ரேட் டீல் எல்லாமே ஃபைனல் பண்ணி ஒரு ஃப்ரேம் பண்ணி கொண்டு போயிட்டு யூஎஸ் பிரசிடென்ட் ட்ரம்ப்பு கிட்ட கொடுத்தாரு அப்படின்னா இவர் வந்து சைன் பண்ணுற வேலை தான். ஸோ இந்த லுட் லுட்னிக் வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆஃபீஸர்னு சொல்லலாம். ஓகேங்களா? இவர் வந்து எஸ்ட் அதாவது day before yesterday I think இவர் வந்து ஒரு கமெண்ட் கொடுத்துருக்கிறாரு. என்ன கமெண்ட் கொடுத்துருந்தாரு அப்படின்னா, நான் சொல்கிறேன், இதுக்கப்புறம் நீங்கள் என்னங்கிறது நீங்கள் டிசைட் பண்ணிக்கோங்க. இவர் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, அதாவது லாஸ்ட் இயர் வந்து டேரிஃப் வந்து America வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து இந்தியா வரும் அப்படின்னு நினச்சோம். ஆனால் இங்கிலாந்து வந்துச்சு. இங்கிலாந்து வந்து நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் பண் பண்ணிட்டு வெனஸ்டேவே வந்து இங்கிலாந்து முதல் நாடாக வந்துச்சு. எப்போவுமே வந்து ஒரு டேரிஃப் வந்து நம்ம வந்து கொடுக்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா முதல் நாட்டுக்கு நம்ம வந்து ஒரு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்போம். அது மாதிரி வந்து இங்கிலாந்து வந்துச்சு. இங்கிலாந்து வந்து வெனஸ்டே வந்தாங்க, தேர்ஸ்டே வந்து ஃபைனல் பண்ணோம், ஃப்ரைடே வந்து அந்த ஃபைலில் வந்து சைன் பண்ணாங்க. இங்கிலாந்து பிரைம் மினிஸ்டரும் யூஎஸ் பிரசிடென்ட்டும் ரெண்டு பேரும் சைன் பண்ணாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்கு அடுத்ததான் வந்து இந்தியா வரும் அப்படின்னு நாங்கள் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். முதல் வெள்ளிக்கிழமையும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்தியா வரல. ஆனால் இதுக்கு நடுவில் வந்து பார்த்தோங்க அப்படின்னா பிலிப்பைன்ஸ், மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரியான நாடுகள்லாம் வந்துச்சு. ஸோ அவங்களுக்கு தேவையான மாதிரி நாங்கள் வந்து ட்ரேட் டீல் வந்து ஃபைனல் பண்ணணும். ஸோ மூணு வெள்ளிக்கிழமை இதே மாதிரி வந்து ஃபைனல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் இந்தியா வரோம் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. அதுக்கப்புறமா வந்து இந்தியா வந்து எங்ககிட்ட பேசினாங்க, ட்ரேட் டீலை பற்றி நாங்கள் பேசலாம் அப்படின்னு பேசினாங்க. அப்போ வந்து நான் வந்து சொன்னேன், அதாவது கிளம்பி போன ட்ரெயினுக்கு இப்போ வந்து ஏறுறதுக்கு வந்துருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன், அதை வந்து நான் கேர் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரியான கமெண்ட்லாம் சொல்லியிருந்தார். ஓகேங்களா? இதுக்கு வந்து நம்ம இந்தியா என்ன ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க, லைக் நாங்கள் வந்து போன வருஷம் வந்து எட்டு தடவை வந்து நம்ம பிரைம் மினிஸ்டர் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் பேசினாங்க. போன வருஷம் பிப்ரவரியிலே நாங்கள் வந்து ட்ரேட் டீலை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதில் வந்து லுட்னிக் இன்னொரு கமெண்ட் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இந்தியன் பிரைம் மினிஸ்டர் யூஎஸ் பிரசிடென்ட்டுக்கிட்ட பேசியிருந்தாரு அப்படின்னா இந்த ட்ரேட் டீல் வந்து எப்போவோ வந்து ஃபைனல் ஆயிருக்கும். ஆனால் இவர் வந்து பேச கிடையாது. இவர் பேசாதனால இவராக தான் நம்ம பிரசிடெண்ட்டாக தான் வாலண்டரியாக வந்து இந்தியா இந்தியான்னு பேசிகிட்டு இருந்தாரே தவிர இந்தியா வந்து கொஞ்சம் கூட கேர் பண்ணிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஓகேங்களா? இப்போ வந்து லுட்னிக் வந்து நம்ம இந்தியா வந்து America கிட்ட மண்டிட்டு இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரா, இல்லை நாம் வந்து அதாவது என்ன இன்னும் நம்ம ஊர் பாஷையில் சொல்லணும் அப்படின்னா இந்த ஊத்துக்குள்ளி வெண்ணெய் வாங்கிட்டு போய் வச்சு நீவணும்னு சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. பட் நம்ம இந்தியாவுக்கு சம் டீல் நடக்கணும் அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து நம்மளுடைய மரியாதையை கெடுத்துக்க கூடாது. நம்ம மரியாதை வந்து நம்ம தன்மானம் நமக்கு முக்கியம் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம தன்மானத்துக்கு உண்டான ட்ரேட் டீல் நடக்குதான்னு பார்க்கணும். இல்லை அப்படின்னா வந்துடணும். ஓகேங்களா? ஸோ இந்தியா வந்து அதை தான் நடத்திக்கிட்டு இருக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஓகேங்களா? அவங்க வந்து கேட்குற ட்ரேட் டீல் வந்து நம்மளால பண்ண முடியாது அப்படிங்கனால தான் வந்து போஸ்ட்போன் பண்ணிட்டு இருக்கிறாங்க நான் நினைக்கிறேன். பட் லுட்னிக் வந்து இந்த மாதிரியான கமெண்ட் சொல்லிக்கிறாரு. இது வந்து நெகட்டிவ் நியூஸாக பார்க்குறாங்க. நெகட்டிவ் நியூஸாக யார் பார்க்குறாங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற ஆப்போசிட் பார்ட்டிஸ். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததாக வந்து வெனிசுலா இஷ்யூஸ். இந்த வெனிசுலா என்னாச்சு அப்படின்னா யூஎஸ் பிரசிடென்ட்டு அப்படி தட்டி தூக்குனாரு வெனிசுலாவை. எதனால் அங்கே வந்து தட்டி தூக்குனாரு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வெளி உலகத்துக்கு சொல்கிறது போதைப் பொருள் கடத்தினாங்க, இல்லீகலாக வந்து எல்லாம் நம்ம யூஎஸ்க்குள்ளே வருது அப்படிங்கிறதுனால நான் வந்து வெனிசுலாவை வந்து அங்கே இருக்கிற பிரசிடெண்ட்டை தூக்கணும் அப்படிங்கிறாங்க. பட் ஆக்சுவலாக அங்கே அப்படி கிடையாது. அங்கே வந்து ஏகப்பட்ட வளங்கள் வந்து கொட்டி கிடக்குது. மெயினாக வந்து க்ரூட் ஆயில், அதுக்கடுத்து வந்து கோல்டு. ஸோ க்ரூட் ஆயில் வந்து கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் பில்லியன் பேரல்ஸ் வந்து இருக்குது. அது அங்கே வந்து அந்த க்ரூட் ஆயில் வந்து ஆஃப் ரேட்டுக்கு எடுக்க போகிறாரு, அதை வந்து செல் பண்ண போகிறாரு. அதனால் வந்து க்ரூட் ப்ரைஸ் வந்து இறங்க போகுது. ஓகேங்களா? அதுக்கடுத்தது வந்து அங்கே வந்து கோல்டு இருக்குது. இப்போ கோல்டு வந்து இப்போ அப்படியே வெயிட் பண்ணி வச்சுட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்ததாக வந்து கோல்டுக்கு வருவார். அதுக்கு அடுத்ததாக வந்து இருக்கிற நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கிரீன்லாண்டு. இப்போ வந்து ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன் ஸ்லைட்லி வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குது. கிரீன்லாண்டு வந்து America வந்து தன் வசப்படுத்துறதுக்கு இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்குது. இந்த கிரீன்லாண்டுங்கிறது வந்து லைக் டென்மார்க்கில் இருக்கிற ஒரு பிராந்திய நாடு மாதிரி. அதான் நம்ம இந்தியாவில் எப்படி வந்து பாண்டிச்சேரி ஒரு டெரிட்டரி யூனியனாக இருக்குது, கோவா ஒரு டெரிட்டரி யூனியனாக இருக்குது, அது மாதிரி வந்து டென்மார்க்கில் கிரீன்லாண்டுங்கிறது ஒரு டெரிட்டரி யூனியன். அதை வந்து யூஎஸ் வந்து ஆட்டையம் போடுறதுக்கு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு அடுத்ததாக வந்து டேரிஃப் அப்டேட். இந்த டேரிஃப் அப்டேட்டில் வந்து இப்போ லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ் சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு மெசேஜ் கொடுத்துருந்தாங்க. யூஎஸ் பிரசிடென்ட்டோடைய டேரிஃப் வந்து லீகலாக இல்லீகலா அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு ஜட்ஜ் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறதா சொல்லியிருந்தாங்க. ஒருவேளை இவர் கொடுத்த டேரிஃப் எல்லாமே வந்து யூஸ்லெஸ், இது தேவையில்லாதது அப்படின்னு சொன்னாருன்னா நமக்கு அது வந்து நமக்கு பாசிட்டிவ் நியூஸாக இருக்கும். இல்லை இவர் பிரசிடென்ட் சொல்லிட்டு இருக்கிற டேரிஃப் எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அது மறுபடியும் நமக்கு வந்து நெகட்டிவ் நியூஸ் ஆகிடும். ஸோ இதனுடைய ஜட்ஜ்மெண்ட்டு லாஸ்ட் ஃப்ரைடேவே வர வேண்டியதாக இருந்துச்சு. பட் என்ன நினச்சாங்கன்னு தெரியல, இன்னும் டீல் நடக்கலையாட்டு இருக்குது. அவங்களுக்குள்ளே வந்து ட்ரேட் டீல் நடக்கலையாட்டு இருக்குது. இது வந்து பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு மோஸ்ட்லி வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. But February four sorry January fourteenth வரும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஜனவரி ஃபோர்டீன்த்துங்கிறது கன்ஃபார்ம் கிடையாது. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து எஃப்ஐ செல்லிங் கண்டினியூவாக வந்து எஃப்ஐ செல்லிங்கில் இருக்கிறாங்க. லாஸ்ட் வீக் கூட நியர்லி வந்து டென் தௌசண்ட் க்ரோர் வந்து செல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? ஏற்கனவே எரிஞ்சிட்டு இருக்கிற நெருப்பில் வந்து எண்ணெய் ஊற்றின கணக்காக வந்து எஃப்ஐஸ் மறுபடியும் அக்ரெசிவாக செல் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக இருக்கிற நெகட்டிவ் நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா Rupee நியர்லி நைன்ட்டி டாலர்லேயே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்குது. இத்தனை நெகட்டிவ் நியூஸ் இருக்குது. பாசிட்டிவ் நியூஸுங்கிறது ஜிடிபியோடைய ஃபோர்காஸ்ட் அண்டு டொமஸ்டிக் பையிங். நெகட்டிவ்ங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷ கட்டி இருக்குது. அந்த வருஷ கட்டி இருக்கிறதுல வந்து நமக்கு வந்து மெயின் நெகட்டிவ் நியூஸ் என்னென்னா ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் டேரிஃப். ஓகேங்களா? ஓகே, இதே தான் வந்து நமக்கு வர வாரத்துலேயும் வந்து ரிஃப்ளெக்ட் ஆக போகுது. ஓகே, இப்போ இருக்கிற ஓகே இப்போ லாஸ்ட் வீக் Sensex என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா two thousand one hundred eighty five points down ஆயிருக்குது, two point five four percent. Eighty three thousand five hundred seventy சிக்ஸில் வந்து செட்டில் ஆயிருக்குது. Nifty one hundred ninety three points டவுனில் க்ளோஸ் ஆகுது, two point four five percent, twenty five thousand six hundred eighty த்ரீல வந்து செட்டில் ஆயிருக்குது. அதாவது லாஸ்ட் ஃப்ரைடே தான் வந்து ஆல் டைம் ஹை வந்து மார்க் பண்ணிச்சு twenty six thousand three hundred seventy three. இப்போ வந்து twenty five thousand six hundred eighty three. ஓகேங்களா? அதுக்கு ஜனவரி மந்த்லாம் என்னாச்சு அப்படிங்கிறது நான் லேட்டர் நான் சொல்கிறேன். Large cap, mid cap, small cap two point five percent to four percent டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது ஆயில் அண்ட் கேஸ் எனர்ஜி, மீடியா இது எல்லாமே வந்து four percent to five percent டவுனில் க்ளோஸ் ஆகுது. மெட்டல், ரியாலிட்டி, ஆட்டோ இது நியர்லி வந்து டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆகுது. லாஸ்ட் வீக் கெயினில் இருந்த இண்டெக்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா டிஃபென்ஸ் தான் ஒன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஹையில் இருந்துச்சு. Consumer durables almost one percent ஹையில் வந்து க்ளோஸ் ஆகுது. Foreign institutional investors nine thousand two hundred crore sell பண்ணிக்கிறாங்க. Domestic institutional investors seventeen thousand six hundred crore வந்து பை பண்ணிக்கிறாங்க. Rupee eighty nine point seven த்ரீல வந்து செட்டில் இருக்குது. இதுதான் லாஸ்ட் வீக்கோடைய ரிப்போர்ட். ஓகேங்களா? ஓகே, இப்போ வர வாரத்தில் இருக்கிற இம்பார்ட்டண்ட் ஈவெண்ட் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கம்மிங் மண்டே ஜனவரி டுவெல்த் அன்னைக்கு இந்தியாவுடைய சிபிஐ Inflation இருக்குது. ப்ரீவியஸாக இருக்குது பாயிண்ட் செவன் ஒன் பர்சன்ட், இப்போ expectation one point four percent. Tuesday யூஎஸ்ஏவுடைய Inflation இருக்குது two point seven percent, forecast two point six percent. Core inflation two point six percent இருக்குது, இப்போ இன்ஃப்ளே expectation two point six percent. அதுக்கடுத்து வந்து வெனஸ்டே இந்தியாவுடைய டபிள்யூபிஐ Inflation இருக்குது, wholesale price index data minus point three two percent இருக்குது, இப்போ எக்ஸ்பெக்டேஷன் பாயிண்ட் ஒன் பர்சன்ட். அன்றைக்கி ஈவினிங் யூஎஸ்ஏலேருந்து பிபிஐ டேட்டா வரப்போகுது, அதாவது ப்ரொடியூசர் ப்ரைஸ் இண்டெக்ஸ் டேட்டா. ஓகேங்களா? இப்போ வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட், அதாவது வர வாரத்துலேருந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது. மெயினாக வந்து ஃபர்ஸ்ட் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா H C L Tech, T C S coming Monday கொடுக்குறாங்க. Tuesday Maharashtra Bank, Tata Elxsi, Wednesday Groww, H D B S, Infosys, H D F C A M C, Thursday Angel One and H D F C Life, Jio Finance கொடுக்குறாங்க. ஃப்ரைடே ரிலையன்ஸ் ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. சாட்டர்டே அதாவது செவன்டீன்த் ஜான்வரி சாட்டர்டே வந்து H D F C Bank and I C I C I Bank earnings report வந்து சப்மிட் பண்ணுறாங்க. ஓகேங்களா? ஓகே, தான் வர வாரத்தில் இருக்கிற முக்கியமான events and earnings report. F I Is index ஃபியூச்சரில் வந்து என்ன பொசிஷன் வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நியர்லி வந்து நைன்டி டூ பர்சன்ட் அவங்க வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது லாஸ்ட் வீக் வந்து நியர்லி எயிட்டி நைன் பர்சன்ட் ஷார்ட்டில் இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா நைன்டி டூ பர்சன்ட் அவங்க வந்து ஷார்ட்டில் இருக்கிறாங்க. மீதி எல்லாமே வந்து லாங்கில் தான் இருக்கிறாங்க. Client seventy three percent, domestic sixty six percent and proprietor fifty nine percent லாங்கில் இருக்கிறாங்க. இது வந்து லாஸ்ட் ஃப்ரைடே க்ளோசிங் டேட்டா. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஜனவரி சீரீஸ் ஸ்டார்ட் ஆக ஆன அன்னைக்கு, அதாவது டிசம்பர் தேர்ட்டியத்தா தேர்ட்டி ஃபஸ்ட்டாக என்னுடைய டெலகிராமில் போயிட்டு செக் பண்ணுங்கள். ஜனவரி சீரீஸ் இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸ் என்ன ஆச்சு அப்படின்ட்டு ஒரு டேபிள் காலம் போட்டிருக்கிறேன். அதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் மைனஸ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஒன் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் டூ பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. அண்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல டூ பாயிண்ட் ஒன் பர்சன்ட் டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த ஜனவரி மந்த்து இதுவரையுமே வந்து nearly two point five percent டவுனில் இருக்குது. ஓகேங்களா? பட் இன்னும் செஷன் இருக்குது, இன்னும் ஆல்மோஸ்ட் இன்னும் ஃபிஃப்டீன் செஷன் இருக்குது. பட் இப்போ வந்து உங்களுக்கு சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாகவே வந்து ஜனவரி சீரீஸ் வந்து டவுனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஓகேங்களா? ரைட். இப்போ ஓவரால் Market எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ Nifty, ஒவ்வொரு டைமும் வந்து ஆல் டைம் ஹையை வந்து பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா ஒரு ஐம்பது அறுபது பாயிண்ட் ஆல் டைம் ஹையை பிரேக் பண்ணுது. அங்கேருந்து ஐநூறு அறநூறு பாயிண்ட் இறங்குது. இன்றைக்கியும் அதே மாதிரி தான் நடந்திருக்குது இந்த வாரம். Last Friday sorry last Monday twenty six thousand three hundred seventy three, இப்போ twenty five thousand six hundred eighty three, almost seven hundred points வந்து டவுன் ஆயிருக்குது இந்த வாரம் வெள்ளிக்கிழமை வந்த ஹைலேருந்து ஃப்ரைடே க்ளோஸ் ஆன வரையும். இப்போ இருக்கிற சப்போர்ட்லேயே தான் வந்து Nifty க்ளோஸ் ஆயிருக்குது. Twenty six twenty five thousand seven hundred சொல்லியிருந்தேன், அதே லெவலில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ இந்த லெவலுக்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் twenty five thousand six six hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டைன் ஆகிட்டு இருந்துச்சுன்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு சப்போர்ட், மைனர் சப்போர்ட் தான். மேஜர் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா twenty five thousand three hundred. இந்த twenty five thousand three hundred என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நவம்பர் மந்த்து வந்து லோ. ஓகேங்களா? ஸோ இப்போ இருக்கிற ஒரு support twenty five thousand five hundred, twenty five thousand three hundred. ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரையும் போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஏதாவது ஒரு பவுன்ஸ் ஆச்சு அப்படின்னா ஏழ்நூறு பாயிண்ட் இறங்கிருக்குது அப்படிங்கும்போது ஒரு இரநூறு இரநூத்தம்பது பாயிண்ட் ஏறிட்டு மறுபடியும் தான் இறங்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்ட்டு. பேங்க் Nifty பொறுத்தவரையும் அறுபதாயிரத்தி ஆறு நானூற்றி முப்பத்தி ஏழு ஆல் டைம் ஹை. இப்போ வந்து fifty nine thousand two hundred ஃபிஃப்டியில் க்ளோஸ் ஆயிருக்குது. சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா fifty eight thousand seven hundred fifty and fifty eight thousand sorry fifty seven thousand nine hundred. ஓகேங்களா? So fifty eight thousand seven hundred ஃபிஃப்டியை watch பண்ணிக்காங்க. வீக்லி சப்போர்ட். ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்து பார்த்தோம் அப்படின்னா fifty nine thousand eight hundred வந்து சிக்ஸ்டி தௌசண்ட்ங்கிறது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். இப்போ டெக்னிக்கலாக என்ன இண்டிகேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தலாம். என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. சம் இம்பார்ட்டன்ட் அப்டேட் எல்லாமே வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனலில் நான் அப்டேட் பண்ணுறேன். ஓகேங்களா? இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty உடைய டே கேண்டில் பார்த்துட்டு இருக்கிறோம். Nifty வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் ஜோனில் தான் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. இப்போ வந்து இந்த twenty five thousand six hundred ஃபிஃப்டிக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருந்துச்சு அப்படிங்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்கிறது ஒரு support and twenty five thousand three ஹண்ட்ரடுங்கிறது ஒரு சப்போர்ட். இந்த twenty five thousand three hundred அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஆல்மோஸ்ட்னு சொல்ல முடியாது, எக்ஸாக்டாக வந்து நவம்பர் மந்த் வந்து லோ தான். So twenty five thousand five hundred, twenty five thousand three ஹண்ட்ரடுங்கிறது இப்போ இருக்கிற ஒரு சப்போர்ட். ஒரு வேளை பவுன்ஸ் ஆகுது அப்படிங்கிற பட்சத்தில் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரட்லேருந்து டுவெண்ட்டி சிக்ஸ் தௌசண்ட் வரைக்கும் போகிறதுக்கு உண்டான பாசிபிலிட்டிஸ் இருக்குது Nifty. பேங்க் Nifty பொறுத்தவரைக்கும் இப்போ இருக்கிற சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து எயிட் ஹண்ட்ரட். இதுவும் வந்து ஆல்மோஸ்ட் இந்த லாஸ்ட் ஒன் அண்ட் ஆஃப் மந்தோடைய லோ தான். ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரடுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிட்டு இருக்கிற பட்சத்தில் ஃபிஃப்டி எயிட் தௌசண்ட் வரையும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ்டி தௌசண்ட் சிக்ஸ்டி தௌசண்ட்ங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் இந்த வாரம். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.